Hello everyone, welcome back to our channel. Las Vegas reach ஆன வரைக்கும் வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம முதல் நாள் எங்கே போனோம் அப்படின்றத பார்த்துடலாம். ரீஇன்வென்ட் நடக்கிற இடத்துல முதல்ல போய் ரெஜிஸ்டர் பண்ணி ஐடி கார்டு வாங்கிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா எங்கேயாச்சும் போகலான்னு சொல்லிட்டு தான் கூப்பிட்டு போனாங்க. நாங்களும் அவங்க கூடவே போனோம். இந்த கான்ஃபரன்ஸ் நடந்தது ஹோட்டலில் உள்ள ஒரு பெரிய ஹாலில் தான். ஆனால் இதை பார்க்கும்போது ஒரு மால் மாதிரியே தெரிஞ்சது. அதனால் ஒரு ஒரு ஃப்ளோராக போய் நாங்களும் சுற்றி பார்த்தோம். அப்போ தான் அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அது வந்து இந்தியன் ஃபுட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள அந்த ஃபுட் கோர்ட் கூப்பிட்டு போனாங்க. அங்கே நிறையா ஃபுட் ஸ்டால் இருந்தது. அதே மாதிரி ட்ராவல்லையும் சரியான சாப்பாடு இல்லை. ஸோ இன்றைக்கி நம்ம இந்தியன் ஃபுட்டே ட்ரை பண்ணலாம், நாளை பின்ன வந்து இது கிடைக்கல அப்படின்னும் போது நம்ம வேறு ஏதாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பிரியாணியை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து எங்கே போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அப்படியே போகிற வழியெல்லாம் அங்கங்கே நின்று ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். இந்த இடத்த பார்க்கும்போது நமக்கு சிங்கப்பூர்லேயும் இதே மாதிரி ஒரு இடம் இருக்கே, அதுலேயும் இந்த மாதிரி போவாங்களேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இவர் நல்லா பாடிட்டு இருந்தார், அதை அப்படியே கேட்டுட்டு இருந்தோம். வீடியோவில் கஜ கஜன்னு சவுண்ட் இருக்கனால நான் வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் கொடுக்குறேன். இதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே நாலரை மணி ஆயிடுச்சு. நாலரை மணிக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக இருட்ட ஆரம்பிச்சிரும். இதுக்கப்புறம் நம்ம எங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது பக்கத்தில் இருக்கிற ப்ரீமியம் அவுட்லெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிட்டோம். அது டாக்ஸி தான் நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். ஸோ புக் பண்ணிவிட்டு போகிற வழியில் வேறு எங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸி டிரைவர் அவங்கள்ட்டயே கேட்டுகிட்டு இருந்தோம். அப்படியே கேட்டுகிட்டு இருக்கும்போது ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குக்கு மேலே இங்கே இருட்டிரும், ஸோ இந்த இந்த பிளேஸ் போகலாம் அப்படின்ற மாதிரி சில இடங்கள்லாம் சொன்னாங்க. சரி, முதல் நாள் நம்ம ப்ரீமியம் அவுட்லெட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவுட்லெட்டுக்கு போனோம். அவுட்லெட் போகலாம் அப்படின்னு சொன்னதும் நான் ஃபஸ்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன், அவுட்லெட்னால் என்னவா இருக்கும், அங்கே என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்டே கேட்டுட்டேன், அப்படின்னா என்ன, அங்கே எங்கே போகிறோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க, நீ இப்போ மால் போனீன்னா எப்படி நிறையா பிராண்டட் ஷாப்ஸ் பார்ப்பியோ அதே மாதிரி தான் இந்த அவுட்லெட்டில் நிறையா பிராண்டட் ஷாப்ஸ் இருக்கும். ஆனால் இங்கே எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அப்படியே அங்கே என்னெல்லாம் இருக்குன்றதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கும்போது அங்கே சிப்போட்லே அப்படின்ற அந்த ரெஸ்டாரண்ட்டை என் பையன் பார்த்துட்டான். அவனுக்கு சிப்போட்லே பார்த்ததும் இங்கே நம்ம சாப்பிட்ருக்கலாமே அப்படின்னு இருந்துச்சு. சரி, ஒன் வீக் இங்கே தானே இருக்க போகிறோம், நிறையா இடத்துல சிப்போட்லே இருக்கும், நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு நடந்துட்டாங்க. பெருசாக ஷாப்பிங்னு எதுவும் இல்லை, ஜஸ்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அப்படியே பசங்களுக்கு ஷூ வாங்கணும்னு சொல்லியிருந்தோம். ஷூ நைக்கியில் வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு கிருஷானு ஆசைப்பட்டுட்டு இருந்தான். சரி, அந்த ஷோரூம் எங்கே இருக்குன்னு தேடுவோம் அப்படின்னு ஒரு ஒரு பக்கமாக தேடிட்டு இருந்தோம். பிளாக் ஃப்ரைடே ஆஃபர்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல சேல் போட்டிருந்தாங்க. அதில் fifty percentage, two for ninety nine இந்த மாதிரி ஒரு ஒரு கடையிலையும் ஒரு ஒரு ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. பட் எனக்கு ஓவராலாக அதெல்லாம் பார்க்கும்போது என்ன இவ்வளோ விலையாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. மேபி நான் டூரிஸ்ட்டாக போனதுனால எனக்கு அது வந்து ரொம்ப விலையாக தெரிஞ்சிச்சோ என்னமோ. அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக ஆஃபர் ப்ரைஸாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆக ஆக க்ரௌடும் கூட ஆரம்பிச்சிருச்சு.
பிராண்டட் ஷோரூம்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி கவர்டாக இருந்தது. அதே சமயம் அந்த வாக்வேயில் சின்ன சின்னதாக இந்த மாதிரி ஸ்டால் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் க்ராஸ் பண்ணிட்டு போகும்போது ஒரு சில இது பார்த்துட்டு இருந்தோம். என்னடா இது வீடியோ ஃபுல்லாகவே வாய்ஸ் ஓவராகவே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக நான் வீடியோ எடுக்கும்போதே எல்லா ஷாப்ஸ்லேயும் வந்து ரேட் என்ன எல்லாமே வந்து கேஷுவலாக அப்படியே வீடியோ எடுத்துகிட்டே பேசிகிட்டே தான் வந்திருந்தேன். பட் என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, பேக்ரவுண்டில் ஃபுல்லாகவே வந்துட்டு ஏதாச்சும் ஒரு பாட்டு ஓடிட்டுருக்கனால அது கண்டிப்பாக எனக்கு காப்பிரைட் கிளைம் வந்துடும். அதனால தான் இப்படியே பேசிகிட்டே திரும்பவும் வாய்ஸ் ஓவர் கொடுக்க வேண்டியதாயிடுச்சு. ஸோ ஒரிஜினல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மேபி உங்களுக்கு போர் அடிக்காமல் இருந்திருக்கும். இப்போ நான் பேசிகிட்டே இருக்கிறதுனால கண்டிப்பாக போர் அடிக்கும். பட் இருந்தாலும் வெறும் ஷாப்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னதுன்னு தெரியாது இல்லையா? அதனால தான் நான் சும்மா பேசிகிட்டே சொல்லிகிட்ருக்கேன். எல்லா இடமும் சுற்றி கடைசியில் நாங்கள் தேடிட்டு இருந்த ஷோரூம் கண்ணில் பட்டுருச்சு. அங்கே போனதுமே கிருஷானுக்கு மட்டும்தான் ஷூ வாங்கலான் இருந்தோம். அப்புறம் நிலனுக்கும் வாங்கிட்டோம். ரெண்டு பேருக்குமே வந்து ஷூ செலக்ட் பண்ணுறது கூட அவ்வளோ நேரம் எடுக்கலை. ஆனால் பில் போடுறதுக்கு அவ்வளோ பெரிய க்யூ நின்னது. சரி நீங்கள் பில் போட்டு வாங்க, நாங்கள் அது வரைக்கும் இந்த கடையை சுற்றிட்டுருக்கோன்னு சொல்லிட்டு நாங்கள் மூணு பேரும் இந்த கடையில் என்னெல்லாம் இருக்குன்னு சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இந்த கடையில் மட்டும் ஒரு பத்து பேரை மட்டும்தான் உள்ளே அனுப்புகிறாங்க. அவங்க வாங்கிட்டு வெளியில் போனதுக்கு அப்புறமா தான் அடுத்த பத்து பேரை உள்ளே விடுறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கவும் அது என்ன தான் அங்கே இருக்குதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே வெயிட் பண்ணி நாங்களும் உள்ளே போனோம். அந்த கடையில் ப்ரைஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருந்தது. பட் குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. அங்கே போடுறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டிஷர்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதில் ஒன்று செலக்ட் பண்ணாங்க. அந்த செலக்ட் பண்ண டிஷர்ட் ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தா அது மேட் இன் இண்டியான் இருக்குது. ஷாப்குள்ளே இருக்கும்போது ஒன்றும் தெரியலை. அவங்க அப்பா பில் போட்டு வர வரைக்கும் இவனை உள்ளே மேனேஜ் பண்ண முடியலன்னு வெளியில் வந்துட்டோம். கடைசியில் குளிருக்கு வந்து இந்த ஜாக்கெட் கூட அவன் போ போட மாட்டேன்னு சொல்லிட்டான். ஆனால் எனக்கு ரொம்ப குளிருச்சுன்னு சொல்லிட்டு நான் அவனோடதை வாங்கி போட்டுட்ருந்தேன். கிருஷான்னு சொல்லவே வேணாம், ரொம்ப குளிருதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தான். அவங்க அப்பாவுமே வந்துட்டு கடைக்குள்ளே இருந்த வரைக்கும் வந்து கொஞ்சம் வார்மாக இருந்துச்சு. இப்போ என்ன இப்படி குளிருதுன்னு சொல்லிட்டு அவங்களும் ஜாக்கெட்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த குளிருக்கு காஃபி குடித்தா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. சரி காஃபி ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேடினா போன இடத்துக்கே வர்ற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எங்கே எது இருக்குன்னே தெரியலை, அவ்வளோ பெரிய அவுட்லெட்டாக இருந்தது. அப்புறம் ஒரு வழியாக அந்த மேப் இருந்தது, அப்புறம் தான் பார்த்தோம். சரின்னு அந்த மேப்பில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்பக் தான் பக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருந்த அந்த ஸ்டார்பக்ஸ் போயாச்சு. சிங்கப்பூர்லேயும் ஸ்டார்பக்ஸ் இருக்குது, ஆனால் இது வரைக்கும் நான் போனதில்லை. அதே மாதிரி தான் இங்கே வந்தும் இதுதான் முதல் தடவையாக நான் வந்து ஸ்டார்பக்ஸ் காஃபி வந்து குடிக்க போகிறேன். ஃப்ளைட்டில் குடித்த காஃபியாக இருக்கட்டும், இங்கே வந்து ஹோட்டலில் குடித்த காஃபியாக இருக்கட்டும், இது ரெண்டையும் குடித்தே நான் வந்து காஃபியவே வெறுத்துட்டேன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு இருந்தது. இங்கே வந்து சூடாக குடிக்கணும்னு ஆசையும் இருக்குது, அதே மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. சரி பரவாயில்ல நம்ம ஏதோ வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கையில் ஒப்படைச்சிட்டேன், நீங்களே ஏதாச்சும் செலக்ட் பண்ணி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்தும் நிலன் குட்டி இந்த குளிருக்கு எனக்கு ஜூஸ் தான் வேணும் அப்படின்றுச்சு. அவன் தான் அப்படின்னா கிருஷானும் அதே மாதிரி தான் ஏதோ ஐஸ்லாம் போட்டு ஏதோ ஒன்று வாங்கியிருந்தான், அது பேர்லாம் எனக்கு தெரியலை. சரின்னா அவனுக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸும் இவனுக்கு ஏதோ ஒன்று வாங்கிட்டு அப்புறம் எங்களுக்கும் காஃபியெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு. அந்த கிளைமேட்டுக்கும் அதுக்கும் நல்லா தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு குடிக்கும்போது என்ன சுகரே இல்லை அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அங்கே சுகர் ஓரமாக வச்சுருக்காங்கன்றது. அப்புறம் போய் அதை எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கலந்து குடித்தோன்னா கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. இந்த குளிருக்கு இதுக்கு மேலே நீ ஜாக்கெட் போடாமல் இருக்கக்கூடாதுன்னு அவங்க அப்பா அவனை மிரட்டி ஜாக்கெட் போட வச்சுட்டாங்க. எனக்குமே ரூம்லேயே சொன்னாங்க கொஞ்சம் ஹெவியானதை எடுத்துக்கோன்னு. நான் தான் இந்த அளவுக்கு குளிர் இருக்கும்னு தெரியாமல் லைட்டான ஜாக்கெட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கடைசியில் கண்ணெல்லாம் கலங்கி ஃபேஸ் எல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு அந்த குளிர் இருந்தது. இதுக்கு மேலே இங்கே இருக்க வேண்டாம், ரூமுக்கு போயிடலான்னு சொல்லிட்டு டாக்ஸி புக் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த வெயிட் பண்ண டயத்தில் கிருஷானு தலையில் இருக்கதையும் எடுத்து விட்டு எப்படியெல்லாம் நிலன் சேட்டை பண்ணுறான்னு பார்க்கலாம். உனக்குமா எடுத்து விடுவேன்? இதோ ஹியர். இவன் எப்படி குளிரில் நடுங்குறான். இந்தா இதை பாருங்க, குளிரவே மாட்டேங்குதான். இதுக்கெல்லாம் குளிர்லையா உனக்கு?
அப்பா வந்துட்டு போடல.
சரி உனக்கு குளிர்தா இல்லையா?
ஒரு
அப்புறம் ஏன் நீ இதை போட மாட்டேங்கிற?
அப்பா அப்பாயும்
பாரு அண்ணெல்லாம் எவ்வளோ குளிருதுன்னு சொல்லி கையெல்லாம் உள்ளே வச்சுட்டு உட்காந்துருக்கான் பாரு. கையை க்ளவுஸ் காட்டு கிருஷானு. ஆ
நானும் விட்டுட்டேன். அப்பா
ஆனால் உனக்கு தான் குளிரல, அவனுக்கு தான் குளிருது, எனக்கும் குளிருது. நீ மேபி அப்பா மாதிரி போல. யாருக்குமா ஹாய் சொல்கிற? ஹோட்டல் ரூமில் வச்சுருந்த இந்த ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டிலே ஃபோர் டாலருக்கு மேலே இருந்தது. ஸோ பக்கத்தில் இருந்த சூப்பர் மார்க்கெட்டில் போய் ஒரு ரெண்டு மூணு பாட்டில் வந்து இந்த மாதிரி வாங்கிட்டோம். இது ஒரு பாட்டிலே வந்து த்ரீ த்ரீ லிட்டருக்கு மேலே இருந்தது. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து த்ரீ டாலர் நைன் சென்ட் அந்த மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து ஓகேவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதில் ஒரு ரெண்டு மூணு பாட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். டைம் டிஃப்ரென்ஸ் இருந்தனால ஃபஸ்ட்டு ரெண்டு நாளைக்கு இப்படி தான் நடிச்சாமத்தில் எழுந்து உட்காந்துட்டு இருந்தோம்.
சொல்லுவா.
ம்
ஆனா உனக்கு அண்ணா உனக்கு உனக்கு உச்சதா அல்லையா?
வரலையம்மா, எனக்கு கொஞ்சம் அழுதானே.
நைட்டு ஒரு மணிக்கு எழுந்துட்டு அண்ணன்ட்டையும் நீயும் டாய்லெட் போகணுமான்னு கேட்டு அவனுக்கு வரலேன்னதும் அப்போ எனக்கு வருது அப்படின்னு சொல்லி எழுந்து ஆரம்பித்தது தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு பசிக்குது பிஸ்கெட் வேணும் அப்படின்னு ஆரம்பித்தான். சரின்னு அவன் தான் பிஸ்கெட் கேட்குறான்னு பார்த்தா அப்புறம் கிருஷானுக்கும் தூக்கம் வராமல் எனக்கும் பிஸ்கெட் வேணும் அப்படின்னா. அப்புறம் அங்கிட்டு பார்த்தா அவங்க அப்பா எனக்கு கொஞ்சம் காஃபி போடேன் அப்படின்றாங்க. ஆக மொத்தத்தில் குடும்பத்துக்கே தூக்கம் வராமல் அந்த நைட்டு ஒரு மணிக்கு எழுந்து உட்காந்துட்டு இருந்தோம். தண்ணி வாங்கிட்டு வந்ததும் நல்லதாக போச்சு. காஃபி பவுடர் சிங்கப்பூர்லேருந்தே கொண்டு வந்திருந்தோம். கெட்டில் வந்து எங்களோட ஃப்ரெண்டிங்க ஒருத்தவங்க கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் கெட்டிலில் சுடுதண்ணி வச்சு அப்படியே அந்த காஃபி பவுடரை கலந்து எங்கள் ரெண்டு பேருக்குமே காஃபி போட்டாச்சு. காஃபி பவுடர்மா
Coffee powder, coffee powder.
குட்டிமா ஒரு கப்படு இந்த அதில் இருக்கு பாரு.
அப்பா, உனக்கு என்ன கலர் வேணும்? ப்ளூ ப்ளூ கலர் அப்பா. ரெட்டு
ஏ இப்போ டைம் என்னன்னு தெரியுமா?
ஆ
டைம் வந்து ஒன் டென் நைட்டு.
அப்பதான் நம்ம
நாடி சமத்தில் எந்திரிச்சு உட்காந்து இன்னும் ரெண்டு பிஸ்கெட் கேட்டுட்டு இருக்க.
ஆ ம்
போதும் பிஸ்கெட் என்னம்மா, காலையில் எந்திரிச்சு சாப்பிட்லாம், தூங்கி எந்திரிச்சு.
அப்ப வாட்டர் இருக்கானா?
அந்த இருக்கு போய் எடுத்து குடி உன் வாட்டர் பாட்டிலுங்க. காஃபி நல்லா இருக்கா?
சூடு வேணும் கொஞ்சம் நல்ல சூடு.
ம், நல்ல சூடாக இருக்குது. கெட்டில் நல்ல சூடு இது பண்ணுது.
ம்.
நீ பிஸ்கெட் சாப்பிட்டியா? ம்.
நான் இங்க பாரு, நான் எடியா வரவா அந்த நாரே வரவா சிகட் சிகட் சராரபா சிகட்ட சிகட் சராரபா விளிம்புனாட்டி
என்னது?
விளிம்புனாச்சில்ல.
ஏன்னா ரூம் டெம்பரேச்சர் வந்து பிலோ
மணி த்ரீ ஓ கிளாக்ப்பா.
அம்மா,
ஆ,
அது சூக்கர்ஸே கொட்டி வச்சுக்கீங்க,
அது கொட்டி வைக்கல, அது ஓப்பன் பண்ணதோட வச்சுருக்கோம். இப்போ என்ன பிரச்சனை உனக்கு சொல்லு.
அதை க்ளோஸ் பண்ணணும்.
க்ளோஸ் பண்ணணுமா? சரி தூங்குவோமா இப்போ?
வேண்டாம்,
கொஞ்ச நேரம் தூங்குவோம்டா, அப்புறம் காலையிலே ஆயிரும்டா.
தூங்கி தூங்கி
இதுனா டிவி பார்க்கலாம்.
ஆ, டிவி பார்க்கணுமா? டிவிலாம் ஓடாது.
ஏன்
மார்னிங் பாரு, நாளைக்கு ஃபுல்லாக பாரு.
சில வார்த்தை தூங்க சொல்லு.
கார்ட்டூனை போட்டு விட்டு பாரு.
ஆ அப்ப அப்ப நான் டிவி பார்க்கேன். அம்மா
நாளை காலையில் பார்க்கலாம். இப்போ தூங்கலாம், தூங்கு. அட்லீஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸ் தூங்கு.
இல்ல போய் நான் விளையாடணும்.
என்னம்மா?
சரி, கொஞ்ச நேரம் போட்டுருப்பா அப்படியே.
நம்ம வீட்டு
ஆஹா, டைம் ஆயிடுச்சுங்க. நீ தூங்குப்பா கொஞ்ச நேரம்.
ஏன் அவன்
அந்த லைட்டை மட்டும் போடு அப்போ.
பார்க்கலாமா?
அந்த அந்த லைட்.
அங்க முன்னாடி போடாத. அந்த ஏய், அந்த அந்த ஓட லைட்டை போடுறா.
ஏய் கூட
இதை ஆஃப் பண்றா. ஆ, அவ்வளோதான், இதை ஆஃப் பண்ணு.
அம்மா
ஏய், இது இந்த
தூங்கிருங்க.
ஆ.
அப்போ நீங்கள் தூங்காமலே இருங்க.
ம்
காஃபி பிஸ்கெட்னு ஒரு மணிக்கு ஒரு ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அடுத்த ரவுண்டு மூணு இருபதுக்கு திரும்ப ஆரம்பிக்குது.
ஆ
Three twenty one.
பொதுவாக நம்ம எல்லாருமே டே டைமில் ஏதாவது சாப்பிட்டுட்டே இருப்போம். அப்படி தான் வந்துட்டு இப்போ நம்மளுக்கு சிங்கப்பூருக்கும் இங்கேக்கும் டைம் சேஞ்ச் ஆனதுனால அங்கே டே டைம்ன்றது இங்கே நைட் டைம். அதனால தான் ஒரு வேளை பசியில் தூக்கம் வரலையோ என்னமோன்னு சொல்லிட்டு சரி மேஷ்டு பொட்டேட்டோ கொஞ்சம் பாஸ்தாலாம் ரெடிமேட் இது வாங்கிட்டு வந்திருந்தோம். அதில் கொஞ்சம் சுடுதண்ணியை கலந்து சரி அதை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுத்தா கிருஷானும் கொஞ்சம் சாப்பிட்டான். ஆனால் நிலைன்னு அதையும் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்நாக்ஸ் தான் வேணும்னு சாப்பிட்டுட்டு இருந்துட்டான். இது டேஸ்டியாக இருக்குது, சாப்பிட்டு பாரு. இப்போ இது பொட்டேட்டோ
எனக்கு சூப்பரா இருக்கு.
லைட்டாக சாப்பிட்டு மட்டும் பாரு.
வாண்டமா.
லாஸ் வேகாஸ் போய் டே ஒன் எங்களுக்கு இப்படி தான் இருந்தது. அதுலேயும் அன்றைக்கி நைட் ஒரு மணிக்கு எழுந்து அடுத்த நாள் காலையில் அஞ்சு மணிக்கு தான் திரும்ப தூங்கினோம். அஞ்சு மணிக்கு தூங்குனது டே டூ ஃபுல்லாக தூங்கி மூணு மணிக்கு தான் எழுந்தோம். அடுத்த ரெண்டு நாளுமே ஈவினிங்க்கு மேலே தான் வெளியில் போனோம். ஸோ அந்த ஈவினிங்கில் ஸ்ட்ரீட் வாக் இந்த மாதிரி தான் போனது. அதெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்றதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.